நெடுஞ்சாலையில் நாம் பயணிக்கும்போது பச்சை பசை என்று பூக்களுடன் பூத்து குலுங்கும் செடி பலருக்கு என்னவென்று தெரிந்திருந்தாலும் அவை பல வகை உண்டு. அதில் செவ்வரளி மட்டுமே பெரும்பாலும் ரோட்டில் நடுவில் காணப்படுகிறது. இந்த செவ்வரளியினை நெடுஞ்சாலையில் வைப்பதற்கு காரணம், இந்த வகை செடிகளை இயற்கையாகவே விலங்குகள் இதனை உண்பதில்லை மற்றும் பெரும்பாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் செழிப்பாக வளரக்கூடியவை இந்த செவ்வரளி. இந்த செவ்வரளி வெயில் காலத்திலும் பசுமையாக இருக்கக்கூடியவை. இதனை பராமரிக்க மற்ற செடிகளை விட இது குறைந்த பராமரிப்பை மட்டுமே தேவைப்படுகிறது. அதனால் இதை நாம் அரசாங்கம் ரோட்டில் நடுவில் வைத்து பராமரித்து வருகிறது. வாகன ஓட்டிகளுக்கு இதனால் ஏற்படும் நன்மைகள் யாதெனில், இரவில் பயணிக்கும் போது எதிர்வரும் வண்டியின் ஒளி நம் கண்களுக்கு படாத வகையில் நமக்கு நன்மை தருகிறது. பெரும்பாலும் வாகனத்தில் இருக்கும் புகையினை இந்த செடியில் இருந்து வரும் ஆக்சிஜனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. வாகனங்கள் எழுப்பும் ஒலி இரைச்சலை இந்த செவ்வரளி செடியானது கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனால் இந்த செவ்வரளியினை ரோட்டில் நடுவில் அதிகம் காணப்படுகிறது. இந்த அரளி செடி மண் அரிப்பையும் தடுக்கிறது மற்றும் மிகுந்த அடர்த்தியாக வளரக்கூடியவை என்பதால் இந்த செடியினை நெடுஞ்சாலையில் நடுவில் வைத்து நமது அரசாங்கத்தால் பராமரிக்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் தொடர்புடைய மலர்களாக இருந்தாலும் செடியின் நச்சுத்தன்மை காரணமாக இதை வீட்டில் வைப்பதற்கு தயக்கமாகவே உள்ளது. ஆனால் இவை மிகுந்த மருத்துவ குணம் கொண்டவையாகும்.